பேசும் எறும்புகள் குறித்து உங்களுக்கு தெரியுமா? எறும்புகள் அவற்றுக்குள் தகவல்களை எவ்வாறு பரிமாறிக்கொள்ளும் என்று தெரியுமா? எறும்புகளை பற்றி குரான் கூறும் உண்மையை இன்றைய அறிவியல் எப்படி உண்மைப்படுத்துகிறது என்பதை குறித்து இந்த வீடியோவில் காணலாம். பூமியில் ஆதிக்கமிக்க உயிரினம் என்று சொன்னாலே நாம் மனதில் தோன்றுவது உருவத்தில் பெரிதாய் இருக்கும் திமிங்கலம் அல்லது மிகுந்த வலிமை மிக்க வேட்டையாடி உண்ணும் விலங்குகள்தான் நம் மனதில் தோன்றும். அப்படி இல்லை என்றால் அறிவுமிக்க மனிதர்கள்தான் பூமியில் ஆதிக்கமிக்க உயிரினம் என்ற எண்ணம் வரும். ஆனால் உருவத்தில் சிறிதாயிருக்கும் எறும்புகளை பற்றி நீங்கள் நினைப்பது உண்டா? அன்றாட வாழ்வில் தினமும் ஒருமுறையாவது எறும்பை நாம் பார்த்து கடந்து போவோம். ஆனால் எறும்புகளின் தனித்தன்மையை குறித்தும் அதன் வாழ்வியல் குறித்தும் சிந்தித்து பார்த்தது உண்டா? நிச்சயமாக எறும்புகளின் பற்றிய இந்த உண்மைகள் உங்களை ஆச்சரியப்படுத்தும். பூச்சிகள் என்று சொல்லப்படும் இன்செக்ட்ஸ் சுமார் 400 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றின. எறும்புகள் 100 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றின. ஆனால் மற்ற பூச்சி இனங்களை விட எறும்புகள் இன்று வரை உயிர் வாழ்ந்து தனது ஆதிக்கத்தை நிரூபிக்கிறது. எறும்புகள் உலகில் எல்லா இடங்களிலும் பரவி வாழ்கிறது. அண்டார்டிகாவை தவிர எறும்புகளில் 16,000 வகைகள் உள்ளன என்று இன்று வரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எறும்புகளின் இந்த தனித்தன்மைக்கு அதன் வாழ்வியல்தான் காரணம். எறும்புகளின் காலனிகள் மிகவும் முன்னேறிய வாழ்வியல் ஆகும். எறும்புகள் தனித்தனி காலனிகளாக வாழும். புதிய காலனிகள் என்பது ராணி எறும்பின் பிறப்பில் உள்ளது. புதிய ராணி எறும்பு ஒரு புதிய காலனியை தோற்றுவிக்கிறது. ஒரு காலனியில் லட்சக்கணக்கான எறும்புகள் இருக்கும். எறும்புகள் அவற்றுக்கென ஒதுக்கப்பட்ட வேலைகளை சரிவர சுறுசுறுப்புடன் செய்யும். எறும்புகளில் ராணி எறும்பு மட்டும்தான் முட்டைகளை என்று எடுக்கும். வேலைக்கார எறும்புகள் உணவை தேடி சேகரிக்கும். எறும்புகளின் கூடு இன்றைய கட்டுமானத்திற்கு சவால் விடும் வகையில் மிக சிறப்பாக அமைக்கும். இடத்திற்கு ஏற்றாற்போல் கூட்டை அமைக்கும். எறும்புகள் மிக ஒற்றுமையாக செயல்பட்டு அனைத்து வேலைகளையும் செய்யும். எறும்புகளின் வாழ்வியல் என்பது மனிதர்களின் வாழ்வியல் போன்றே இருக்கிறது என்று இன்றைய அறிவியல் கூறுகிறது. எறும்புகளில் சிப்பாய் எறும்பு, அதாவது இராணுவ எறும்புகள் வரும் ஆபத்துக்களை தடுக்க சண்டையிடும். மேலும் தோன்றுவதற்கு தனி எறும்புகள், சுத்தப்படுத்த என தனி எறும்புகள், சிறிய பராமரிப்பு செய்ய தனி எறும்புகள் என மனிதர்களைப் போலவே வேலைகளை செய்கின்றன. அல் குரானில் எறும்புகள் என்னும் சூரா உள்ளது. இது அல் குரானில் உள்ள 27வது சூரா ஆகும். இந்த சூராவின் 18வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், இறுதியாக எறும்புகளின் பள்ளத்தாக்கின் அருகில் அவர்கள் வந்தபோது ஓர் எறும்பு மற்ற எறும்புகளை நோக்கி, எறும்புகளே, நீங்கள் உங்கள் புற்றுக்களுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள். சுலைமானும் அவருடைய சேனைகளும் அவர்கள் அறியாதிருக்கும் நிலையில் உங்களை நசுக்கிவிடாதிருக்கும் பொருட்டு அவ்வாறு செய்யுங்கள் என்று கூறிற்று என்னும் குர்ஆன் வசனத்தில் எறும்புகள் சுலைமான் நபிக்கும் அவரது படைகளுக்கும் வழிவிட்டன என்று அறிய முடிகிறது. ஆனால் எப்படி எறும்புகள் பேச முடியும் என்று தோன்றுகிறதா?
எறும்புகளை பற்றி ஆராய்ச்சி செய்தபோது எறும்புகள் பேசுமா என்ற குழப்பம் நீண்ட காலமாக இருந்தது. காலம் செல்ல செல்ல எறும்புகள் பேசும் என கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் எறும்புகளுக்கென தனி மொழிகள் உள்ளது என்பதையும் கண்டுபிடித்தார்கள். வேலையாளி எறும்பு உணவைக் கண்டால் மற்ற எறும்புகளிடம் இந்த தகவலை பரிமாறிக்கொள்ளும். எறும்புகள் நம்மை போல இல்லாமல் கெமிக்கல் சிக்னல்களை பயன்படுத்தி பேசுகிறது. மேலும் உடல் அசைவின் மூலமாகவும் தகவல்களை பகிர்ந்து கொள்கிறது. எறும்புகளின் இந்த சிறிய உடம்பில் இவ்வளவு சிறப்புகளை வைத்து படைத்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். எறும்புகள் பேசும் என அன்றைய காலத்தில் முகமது நபியால் எப்படி சொல்ல முடிந்தது? இதன் மூலம் எறும்புகள் குரானின் வசனத்தை மெய்ப்பிக்கிறது. சிந்திப்பவர்களுக்கு இதில் பல அத்தாட்சி அடங்கியிருக்கிறது.